உன் மேல பிரியத்துல ஏத்துறேன் மாப்பிள்ள, இது என்ன சண்டைக்கு வருவேன்னு குறைச்சி வச்சிரு, சங்கடப்படுறாப்புல அண்ணாதுரை பிரின்னு வருது இல்லை, அப்படி வராம ஒரு சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி பலவாதி புகழ் என் அன்பு நண்பர், தமிழகத்திலே மாத்திரம் தன்னுடைய திறமையை காண்பித்துக் கொண்டிருந்தவர் தற்போது சிங்கப்பூர் மாநகர் வரை சென்று தன்னுடைய கலை பயணத்தால் அங்குள்ள தமிழர்களை மகிழ்வித்து மீண்டும் தாயகம் திரும்பியிருக்கின்ற தன்மான சிங்கம் தானே தலைவன் எங்கள் காரைக்குடி சேனாடக சங்கத்தினுடைய ஒரு சொத்து அன்பு தம்பி நாடக உலகத்தின் முற்று பெங்களூர் ஆர் எம் துரைராஜ் அவர்கள் இங்கே ஆல்ரவுண்டு செய்து உங்களை மகிழ்ப்பார். தன் இனிய கானத்தையும் பாடி மகிழ்விக்க காத்திருக்கணும். என்ன
எல்லாரும் போயிட்டு
முகரே தேவை இல்லையா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
முகவரியா
அன்பு ரசிக பெருமக்களே, நன்றி நன்றி நன்றி.
இருந்தாலும் சொல்றது என் வேலை.
அன்பு ரசிக பெருமக்களே, ஆமா, விஜய் டிவி புகழ், விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் சிம்மக்குரலன் அருமை மாப்பிள்ளை கே கே முத்துசிற்பி அவர்கள் தலைமையில் அருமை சகோதரர் ஆர் பி ஹரிஹரன் ஐயா, ராணிஸ்ரீ டான்ஸ் அவர்கள், ரத்னபாலன் பெட்டி மற்றும் மாப்பிள்ளை முத்துசிற்பி பானுப்பிரியா அவர்கள், நாங்கள் அனைவரும் தமிழ் நமது நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அயல் நாட்டிலும் போய் நமது கலையை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்த அருமை மாப்பிள்ளை முத்துசிற்பி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்றாஜ தெரியாத ஆளா இருக்கு.
ஆமாம், எல்லாம் காரணம் நாங்கள்
போன்ற வாய்ப்புகள்லாம் வருவதற்கு என்ன காரணம்னா உங்களை போன்ற ரசிகர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அந்த மனமார்ந்த ஆசீர்வாதம், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்க மனசுதான் எங்கள் உயர்வுக்கு காரணம்.
ரசிகர்கள் தான் காரணம்.
அதனால இன்னும் இது போன்று பல நாடுகளிலே நாங்கள் காலெடுத்து வைப்பதற்கு நீங்கள் தான் மனம் வைக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது உங்களுடைய உங்கள் கானத்தை துவங்கலாம்.
கண்டிப்பா. ஏங்க, உங்களுக்கு ஆசை இருக்கா?
என்னங்க அடையா, ஆசை இல்லாத மனுஷன் உலகத்துல எவனா இருக்கானா? எல்லாருக்கும் ஆசை இருக்கான்.
ஆசை இருக்கு, அதுல பேராசை இருக்கக்கூடாது.
அப்புறம் அது தவறு, அது பேராசை பெருநஷ்டம். அண்ணா ஆசை இருக்கணும் தாராளமா.
அது அழிவுக்கு காரணம். சின்ன சின்ன ஆசை நியாயம். எனக்கு ஒரு சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்கு.
சின்ன சின்ன ஆசை கேட்டா நம்ம மக்கள் செய்ய மாட்டேன்னு சொல்ல போறாங்களா?
அப்படியா?
உனக்கு என்ன வேணுமோ அவங்க கிட்ட கேளு.
அவங்கள்ட்டையும் கேட்கிறேன்.
என்ன கேட்டுருவோம், மீறி போனா ஒரு பீடி கேட்டு ஒரு தீப்பிடியும் கேட்பேன். வேற என்ன கேட்ட போற?
எப்படி அவ்வளவு சரியா சொல்றீங்க?
என்ன நீ கேட்பேன்னு எனக்கு தெரியாதா? அதை மட்டும் கொண்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கானேப்பா.
எனக்காக தெய்வத்துக்கிட்டே வேண்டிக்கங்க.
அவங்க அந்த அம்மா கடையா வச்சிருக்க பொட்டி கடையா உங்ககிட்ட கேள்வி என்ன?
ஹலோ, என்னுடைய ஆசை நிறைவேறணும்னு சாமி கிட்ட வேண்டிங்கிறேன்.
ஓ, உன் ஆசை நிறைவேறணும். மாதாவே, நல்ல மனுஷன், அவன் மனசுல ஆசைப்படுறேன், ஏதோ சின்ன சின்ன ஆசைகள் அதை நிறைவேற்றி பண்ணிட்டீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு கூட்டிட்டு வந்து அவனுக்கு அளவு ஊத்துறேன். வேளாங்கண்ணியில் அளவு ஊத்த மாட்டாங்களோ?
வேளாங்கண்ணில அளவு ஊத்த மாட்டாங்க.
முட்டை அடிக்கிறேன், கரெக்டா வேண்டிக்கிறேன். அது இவன் பட்டை வேற அடிச்சிருக்கனால இவனுக்கு பட்டை அடிக்கிறனால முட்டை அடிக்கிறதா அளவு ஊத்துறதா என்ன ஒரே குழப்பமா இருக்கு.
மொட்டையா
நீ உத்தராட்சி கொண்டு வெளியே எடுத்து போற, பயப்படாதடா, நம்ம மக்கள்டா.
ஏங்க?
கிறுக்குப்பல எம்மதமும் நமக்கு சம்மதம்.
எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணுதாங்க.
மாரியாத்தாலும் ஒண்ணுதான், மேரியம்மாளும் ஒண்ணுதான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. மனிதனுக்கு ஏது மதம்? இறைவனை வழிபடுகின்ற மார்க்கங்கள் தான் வேறு. ஒவ்வொரு வழிமுறையிலும் நம்ம சாமியை கும்பிடணுமே தவிர நம்ம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் தான். எந்த மதமும் மதம்ங்கிறது மனிதனுக்கு கிடையாது, யானைக்கு தான் பிடிக்கும் மதம். மனுஷனுக்கு மதம் பிடிக்கவே பிடிக்காது. மதம் பிடிச்சிருச்சுன்னா அவன் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாவானே தவிர நல்ல வாழ்க்கை அமையாது. எல்லா மதங்களும் அன்பு ஒன்றுதான் தெய்வம் என்று அழகாக சொல்கிறது. நாம் எல்லாம் அன்போடு இருப்போம் என்று உங்களை எல்லாம் மாதாவின் பேரால் ஆசீர்வதிக்கிறேன்.
இங்க பிதா சுதன் ஆவின் பெறாடா.
எங்கே அதெல்லாம் அவர் வருவார்.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க, இடையில வாபஸ் வாங்கக்கூடாது.
என்ன செய்யணும்? மாதாவே அவன் ஆசையெல்லாம் நிறைவேறதுக்கு அவன் மட்டும் இல்லை, இவன் மணிகண்ட பிரபு, அண்ணாதுரை, இவர் மூணு பேருக்கும் மொட்டை அடிக்கிற வேளாண் கோயில் கோயில் உணவு மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லையே. ஆசையை சொல்லவா?
வேண்டிக்க வேண்டிக்க.
ஏன் மனசு ஐயா, ஏன் மனசு போற போக்க பார்க்கிறேன், அதை எந்த மன சாட்சியிடம் கேட்கிறேன்.
ஆ மாதாவே நல்ல மனசாட்சி
தாயே மேரி மாதா, என்னுடைய ஆசை பூரா நிறைவேறணும் தாயே.
கண்டிப்பா நிறைவேறும். கேள்.
அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல,
கரெக்ட். நம்ம ஏன் அடுத்தவங்களை சொல்லணும்? நம்மளே சொல்லிக்கிறோம்.
இந்த ஊருக்குள்ள யாரையும் நான் சொல்ல விரும்பல.
என் மனசு என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அதை உங்கள் மன சாட்சியிடம் கேட்கிறேன்.
அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல.
இந்த ஊருக்குள்ள யாரையும் நான் சொல்ல விரும்பல. என் மனசு என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அதை உந்தன் மன சாட்சியிடம் கேட்கிறேன். கேளு, என்ன ஆசை நாட்டும் கேளு.
சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே பட்டம் வாங்கணும். நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே பட்டம் வாங்கணும்.
பரவாயில்ல, சின்ன ஆசைதான், வாங்கிடலாம்.
சிரமம் ஏது இல்லாமலே வேலை கிடைக்கணும், உடம்பு வலிக்காம சிரமம் ஏது இல்லாமலே வேலை கிடைக்கணும். அந்த வேலையையும் செய்யாமலே சம்பளம் கிடைக்கணும். இப்படி ஏன் மனசு போற போக்க பாருங்க. வேண்டிக்கிங்க, நல்லா வேண்டிங்க.
மாதா வேண்டுதலையை கொஞ்சம் பெண்டிங் வை, பார்த்துக்கிட்டு அப்புறமா நிறைவேற்றுவான்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இந்த வேற என்ன இருக்கு,
கடனை உடனே வாங்கியாச்சு உடம்ப தேத்தணும்.
அது தப்பு இல்லை. கடனை ஓட்டனை வாங்கியாச்சு, உடம்ப தேத்தணும், உடம்பு முக்கியம்.
அந்த கடன்காரே வந்து நின்னா முதுக காட்டணும். அப்புறம் காசு இல்லைன்னா அதான் வழி.
ஏண்டா திருப்பி கொடுக்கணும்னு சொல்றான்னு பார்த்தா முதுக காட்டணுமா?
ஐயா கடனை உடனே வாங்கியாச்சு உடம்ப தேத்தணும். இந்த கடன்காரே வந்து நின்னா முதுக காட்டணும். கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
தம்பி துரை, கடையில் உள்ள பொருள்லாம் சும்மா கிடைக்கிறவங்களையே, எந்த கடை?
என்னங்க?
மளிகை கடையா, இல்ல என்ன கடையா, இல்ல டீ கடையா, இல்ல பொட்டி கடையா, இல்ல என்ன கடைடா?
ஆமா, கடை ஏகப்பட்ட கடை இருக்கே.
எதுன்னு சொல்லுப்பா, நான் மாதாட்ட வேண்டிக்கிறோம்ல.
கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
எந்த கடை?
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
மாதா பெண்டிங் வச்சுக்க, நிறைவேற்றாத.
வேற வேற கஷ்டம் ஏது இல்லாமலே வாழ்க்கை அமையணும்.
ரிஜெக்ட் பண்ணிடு, வேண்டாம்.
போற ஐயா ஏ போற போக்க பார்க்கிறேன்.
பாக்குறேன்,
அதை இந்த மன சாட்சியிடம் கேட்கிறேன்.
இன்னும் இருக்கு ஆசை.
சினிமா நடிகர் நயன்தாராவை கல்யாணம் பண்ணணும்.
என்னது
சினிமா நடிகர் நயன்தாராவை கல்யாணம் பண்ணணும்.
உன் மோர கட்டிய கண்ணாடியில பார்த்திருக்கியா?
உங்க வேதனை வருத்தம் எனக்கு புரியுதுங்க.
என்ன அது?
என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம்.
பாசமா?
ஆமா, ஏடா தம்பியோட பர்சனாலிட்டிக்கு நயன்தாரா பத்தாதே அப்படின்னானே உங்க வேதனை.
என்ன பாசம்? உங்க பர்சனாலிட்டிக்கு நயன்தாரா பத்தாது. உனக்கு நயன்தாரா வேண்டாம், அந்த தாராவை கட் பண்ணிட்டீங்கன்னா முன்னாடி வரும்ல, அது மட்டும் உனக்கு ரெடி பண்ணி தரேன்.
சரி சரி.
முகர கட்டிப்பார். நாடக உலகத்துல எப்படி சூப்பர் பிகர்லாம் இருக்கு, நம்ம பிள்ளைகளை எவ்வளவு லட்சணமான கௌசல்யா இருக்கு, அவங்க அக்கா சமூகவல்லி இருக்கு, ரஞ்சனி இருக்கு. இந்த பிள்ளைகள் எல்லாம் விட்டுவிட்டு நீ எதுக்கு நயன்தாரா?
இந்தாருங்க, நான் என்ன முதல்ல பொண்ணு பார்க்காம இருந்த நாடக உலகத்துல முதல்ல இங்க வந்திருக்காங்களா அருமை மதனி கௌசல்யா மதனி, அவங்கள தான் பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சு.
கௌசல்யா, ஆமா. அப்புறம் என்ன, நல்ல பிள்ளை முடிச்சிருக்கலாம், அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கேன்.
அது நீங்க வேற, கல்யாணம் பண்ண ஆவலோட தான் நானும் இருந்தேன்.
ஆ, அப்புறம் என்ன பிரச்சனை?
கல்யாணம் ஒரு வாரம் இருக்கத்தான் எனக்கு விஷயமே தெரியும்.
என்ன இது சீர்சனம் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆ, நமக்கு தங்கச்சி முறை வேணும்ட்டாங்க. நான் பரவாயில்லன்ட்டேன்.
பரவாயில்ல இந்தியா. அட லூசு பல தங்கச்சியை கட்டப்படாதுடா.
சேச்சா தங்கச்சியை கட்டிருக்கிறான்னு பெட்டி வாசிக்கிற மாப்பிள்ளை மணிகண்ட பிரபு நினைச்சீரா?
அவன் செய்வேன் அந்த வேலையை. முறைக்கார பிள்ளைகளை தங்கச்சியுமே, தங்கச்சி பிள்ளைகளை மாமான்னு கூப்பிட சொல்லுவேன். கேட்டா வெளியே தெரியாம இருக்கட்டும், நான் பஸ்ட்டு நான் பஸ்ட்டும்பேன். இந்த வேலையெல்லாம் செய்வேன்.
இப்ப உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது, எவ்வளவு நாள குழந்தை பிறக்கும்?
இது என்ன பேச்சு? எல்லாருக்கும் பத்து மாசத்துல குழந்தை பிறந்துறேன். ஒருவேளை கொஞ்சம் லேட்டானா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகலாம்.
நான் ஏன் நயன்தாராவை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்?
ஏன்
அந்த பிள்ளை தான் ஆறு மாசத்துல ரெட்டை பிள்ளை பெற்றிருக்கு.
டேய் அப்படி பெத்துச்சுன்னா வரும்போது லோடோட வந்திருக்குன்னு அர்த்தம்.
நமக்கு லோடு வந்தா சரி, அட்ரஸ் மாதிரி போகாம.
அட லோடுகளா கண்டு தாயுமா ஓட்டிட்டு வரீன்னு அர்த்தம்.
ஆமா, அது எப்போ ஜனம் பிடிச்சி நம்ம எப்போ அதெல்லாம் சரிதான்.
ஓ, நீ இடம் வாங்கி வீடு கட்டுறவன் இல்ல, கட்டுற வீட்டுல குடி போறவன்.
சினிமா நடிகர் நயன்தாரா கல்யாணம் பண்ணணும், பொய் பணமா ஆயிரம் ரூபா நீங்க எழுதணும்.
ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும், ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும்.
என்ன இலவசம் கேட்கிற? கல்யாணத்துல என்னடா இலவசம்?
எங்க இப்ப இலவசம் இல்லாம எதுவுமே இல்லைங்க.
அது வாஸ்தவம் தான்.
ஒரு சேலை எடுத்தா, ஒரு வேஷ்டி எடுத்தா வாழ்க்கை பூரா நம்ம கூட இருக்க போறது யாரு?
ஜாக்கெட் இலவசம், சட்டை இலவசம், பொண்டாட்டி தான்
அவங்க சா அவங்க அருமை என்ன தெரியுமா, பெருமை என்ன தெரியுமா?
தெரியும்.
சொந்த பந்தம் கூட பிறந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்மளை ஒரு ஆளை யாரோ முகம் தெரியாத நம்மளை நம்பி தாலி கட்டிக்கிட்டு வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நம்ம தண்ணியை போட்டு போய் கதவை தட்டினாலும் அந்நேரத்துல எந்திரிச்சு ஒரு போடு போட்டு பட்னியா படுக்க முடியுமா?
ம் ம்
சோறு
தெளிவா சொல்ற, கதக்கு கதக்குங்குது வயிற்றுல.
சாப்பிட்டோன்னு சும்மா படுக்க முடியுமா? சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு போடு போட்டு.
ஏய் லூசு, சாப்பிட்டுட்டு போடவே கூடாது எப்பவுமே.
ஏன்?
மதம் மதம் இருக்கும் ஒரு மாதிரியா. நான்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிட்டு போட்டுட்டு அப்புறம் தான் சாப்பிடுவேன்.
ஹலோ, சாப்பிட்டதுக்கப்புறம் வெறும் வெறும் வெறுந்தரையில படுப்பியா? பாய் எடுத்து கீழே போட்டு.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், முதல்ல போட்டு ரெடியா வச்சிருவோம்னே.
அப்படியா? கையாலாம் அமுக்கி விட்டு நம்ம கூடவே வாழ்க்கை பூரா இருக்க போறது யாரு?
பொண்டாட்டிதான்
நம்ம காட்டி ஒரு டஜன் பிள்ளைய பெற்று
ஒரு லட்சம் பிள்ளை பத்து தள்ளுவாங்க உங்களுக்கு. ஒன்னு ரெண்டு வைக்கிறதுக்குள்ளே அங்க கடந்து போகுது. ஒரு லட்சம்.
கொரோனா டயத்துல அதானே வேலை.
அப்ப வேற வேலை இல்லைன்னா அதே வேலையா பார்த்துருக்காங்க. இப்ப வேலை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, எல்லாத்துக்கும் வாழ்க்கை பூரா நம்ம அவங்கள வச்சு வழி நடத்த போறது நம்ம தானே.
அதுக்கு என்ன ஃப்ரீயா கேட்கிற இலவசம் என்ன வேணும்?
நமக்கு ஒரு இலவசம் வேணும். ஒன்னு எடுத்து
ஒன்னு இலவசமா ஒண்ணு கொடுக்கணும்.
மகளை கட்டுனா.